ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர எழுபத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடல் மனக்குறைகள் தீர்ந்து மகிழ்ச்சி பெற சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தால் பணிமாமதியின் குழவி திருமுடி கோமலை யாமலை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கேன் குறையே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அபிராமி பட்டர் உங்களோட மனக்குறைகளெல்லாம் அபிராமி அன்னையின் பாதத்தடியில் வச்சிடுங்க. அன்னை உங்களை நிச்சயம் காத்து ரட்சிப்பாங்க, உங்கள் குறைகளெல்லாம் நீங்கள் பெறுவீங்கன்னு சொல்கிறாங்க. அதே நம்பிக்கையோட நீங்களும் அன்னையை வேண்டி உங்கள் குறைகளெல்லாம் அன்னையிடம் சொல்லி கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனைகளும் தீரணும்னு வேண்டிக்கோங்க. நிச்சயம் அன்னை உங்களை காத்து ரட்சிப்பாங்க. அபிராமி அந்தாதியில் வர ஒவ்வொரு பாடலிலும் தினமும் பாடி அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. பௌர்ணமி அமாவாசையினால தவறாம அபிராமி அந்தாதி பாடலை பாடி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.